Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோதுமை மாவு, கொஞ்சம் ரவை இருந்தால் போதும். நம்ம வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாட்டு உள்ளாடி நல்லா சாஃப்டாட்டு ஒரு அரிசி மாவு போண்டா தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நார்மல் பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை. இது எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒன்றா வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகி வரணும். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். இப்போ வந்து எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் தயிர், ஒரு பாக்கெட் தயிர்னால் ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். அதை ஃபுல்லாகவே ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு புளிப்பான தயிராக இருந்தால் அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், புளிப்பு இல்லாதனாலும் ஓகே தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான மாவு மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். பிசைஞ்சு விட்டு இதை மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. அப்போ அந்த ரவை போட்டதுனால அதுவும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா ஊறிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு முழு பெரிய சைஸ் உள்ளியை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கிடலாம். கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லிக்கீரை, அதுவும் பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. இப்போ இதையும் போட்டுட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகா, அதுவும் பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து லைட்டாக வந்து துருவி போட்டுவிடுங்க. நம்ம கட் பண்ணி போடும்போது சாப்பிடும்போது நல்லா இருக்காது, வாயில் கடிப்பட்ட மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி துருவி போடும்போது அது நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ அதையும் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு, அதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் திக்கான மாவாக இருந்தால் தான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து தண்ணியில் வந்து கையை வந்து முக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக எடுத்துகிட்டு எண்ணெயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்பூன் இருக்கும்ல, ஸ்பூனை வச்சு கூட எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுடுங்க. அப்போ வந்து எண்ணெய் வந்து நம்ம கையில் படாமல் இருக்கும். அதனால தான் இப்போ போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உடனே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து உடையாமல் வரும். அதனால தான் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா வந்து அந்த லைட் ப்ரௌன் கலரில் வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கீழே ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் கீழே இருந்துச்சு. இப்போ மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இது வந்து சட்னி இல்லாட்டி கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.